சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் கம்பராமாயணத்தில் வாலிவதையின் போது ராமனின் சிறப்பை கம்பர் எப்படி எடுத்தாள்கிறார், ராமநாமத்தின் சிறப்பை எப்படி கூறுகிறார் என்பதை இந்த பாடல் வெகுவாக கூறுகிறது. மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தானே இம்மையே எழுமை நோக்கும் மருந்தினை ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான். ராமன் அம்புகளால் துளைத்தெடுக்கப்பட்டு வாலி வதைபட்டு கிடக்கும்போது வாலியின் கண்களுக்கு தெரிந்ததாக பாடும் பாடல் இது. ராமனை நினைத்து அவனது உயர்ந்த பண்புகளை புரிந்து கொண்டான் வாலி என்று கூறுவதாக அமைந்த பாடல் இது. ராமநாமம்தான் எல்லா மந்திரங்களுக்கும் மூல மந்திரம். அந்த மந்திரம் நமக்கு என்னவெல்லாம் தரும். தன்னுடைய அடியவர்க்கு தன்னையே முழுமையாக தந்துவிடும் அந்த ராமநாமம். ஏழேழு பிறவிக்கும் மருந்தினே ராமம், ராமன் நாமம். சிறப்பு சேர்க்கும் நாமத்தை கண்களில் தெரிய கண்டான் என்கிறார் வாலி. இத்தனை சிறப்பு மிக்க நாமத்தை கண்டது மட்டுமல்ல, தெரிந்தும் கொண்டான் வாலி என்று கூறுவதாக அமைகிறது. இது ஒரு நோய் தீர்க்கும் ராமநாமம் என்பது நோய் தீர்க்கும் மருந்து. நோய் என்பது மருந்து இருந்தால் போய்விடும், பிணி போகவே போகாது. உதாரணம் பசிப்பிணி. உணவு உண்டால் பசி போய்விடும், ஆனால் சில மணி நேரங்களில் பசி மறுபடியும் வரும். பசுப்பிணிக்கு நிரந்தர மருந்து இல்லை. ஆனால் ராமநாமம் பிறவி பிணியை போக்கும் அருமருந்து. செம்மை சேர் நாமம் என்று வினைத்தொகையை கையாண்டுள்ளார் கம்பர். செம்மையான இடத்தில் முன்பு இருந்தவர்களைச் சேர்த்த நாமம் ராமநாமம். இப்போது இருப்பவர்களையும் சேர்க்கும் நாமம் ராமநாமம். இனி வருங்காலத்தில் இருப்பவர்களையும் சேர்க்கும் நாமம் ராமநாமம் என்று ராமநாமத்தின் மகிமையை கம்பர் எடுத்தாள்கிறார் வாலி வரைபடத்தில்.